கடந்த ஐந்தாம் தேதி என்னை இணைத்துக் கொண்டதற்கு பிறகு நான் முதல் முதலாக பேசுகிற தவெக பொதுக்கூட்டம் மாம்பாக்கம் பொதுக்கூட்டம் என்றார். இந்த எளியவன் மீது வாரி பொழிந்து என்னை வாலாஜா எல்லையில் வரவேற்று ஆற்காட்டிற்கு அழைத்து வந்து மக்கன் பகோடா இங்கே மட்டும்தான் கிடைக்கும் என்றார்கள். அந்த தித்திப்பான பலகாரத்தை வாங்கி தந்து வழியில் கலவையில் அண்ணல் அம்பேத்கர் அவர்களினுடைய சிலைக்கு மாலை அணிவிக்க செய்து இயங்கி வந்த நான் ஆறரை ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த ஐந்தாம் தேதி கழகத் தலைவர் தளபதி விஜய் முன்னிலையில் என்னை தவெகவில் நான் என்னை இணைத்துக் கொண்டேன். தாவேக்காவினுடைய வெற்றிக்கும் வெற்றிக்கும் மிச்சம் இருக்கிற வாழ்நாளை அர்ப்பணிக்க வேண்டும் என்று கருதி கழகத்தில் என்னை நான் இணைத்துக் கொண்டேன். கடுமையான விமர்சனங்கள் என் மீது சில பழிச்சொற்கள் வீசப்படுகின்றன. அவற்றையெல்லாம் அலட்சியப்படுத்திவிட்டு தவெகவில் இன்றைக்கு இந்த பிரபகண்டா செக்ரட்டரி, கேம்பெயின் செக்ரட்டரி அறிஞர் பெருந்தகை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கியதற்கு பிறகு நடமாடும் பல்கலைக்கழகம் நாவலர் நெடுஞ்செழியனுக்கு கொடுத்த பொறுப்பு தான் இந்த கேம்பெயின் செக்ரட்டரி என்கிற பொறுப்பு. அண்ணாவின் தமிழகத்தை படைக்க விரும்புகிற தம்பி விஜய் எனக்கும் அண்ணாவை போல் இந்த பொறுப்பை நான்கில் சம்பத்திற்கு இன்றைக்கு தந்திருக்கிறார். அவருக்கு மாம்பாக்கத்தில் இருந்தே நான் நன்றி தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நிலத்திமிங்கலங்கள், பண்ணை பிரபுக்கள், ஆலையரசர்கள், லைசன்ஸ்தாரர்கள், தேவாதேவிக்காரர்களை எதிர்த்து அந்த காங்கிரசிற்கு முடிவு கட்ட அண்ணா அவர்கள் அறுபத்தி ஏழில் ஒரு ஆட்சி மாற்றத்தை உருவாக்கினார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆரின் துணையோடு எழுபத்தி ஒன்றில் அதிகாரத்தை கைப்பற்றிய திமுக ஒரு குடும்ப அரசியலை நடத்த தொடங்கியதற்கு பிறகு சலித்துக் கொண்ட மக்கள் திலகம் எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஒரு ஆட்சி மாற்றத்திற்கு தமிழ்நாட்டில் வழிகண்டார். அண்ணாவை போலவும் மக்கள் திலகம் எம்ஜிஆரை போலவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு ஆட்சி மாற்றத்தை உருவாக்கப் போகிற தலைவனாக நாட்டு மக்களின் கண்ணில் தெரிகிறார் எங்கள் தளபதி விஜய் என்பதை பதிவு செய்கிறேன். ஒரு ரெண்டு கண்ணியை எழுதிவிட்டு மூன்றாவது கண்ணியை முடிக்கிற பொழுது எல்லோரும் கேட்ட வார்த்தைகள் என்ற கவிதையை முடிப்பார். அந்த கவிதையை உங்களுக்கு நான் பந்தி வைக்கிறேன். கவிதையை கேளுங்கள். கொல் கொள்ளையடி சரித்திரம் அதிகம் கேட்ட வார்த்தைகள். தழுவு முத்தமிடு கட்டில்கள் அதிகம் கேட்ட வார்த்தைகள். ஆறாரோ சனியனே தொட்டில்கள் அதிகம் கேட்ட வார்த்தைகள். உருப்போடு உருப்பட மாட்டாய் வகுப்பறைகள் அதிகம் கேட்ட வார்த்தைகள். உனக்கு எப்போது கல்யாணம் விலை மகள் அதிகம் கேட்ட வார்த்தைகள். இன்னொரு ஜென்மம் என்று ஒன்று இருந்தால் பூங்காக்கள் அதிகம் கேட்ட வார்த்தைகள். மறக்காமல் கடிதம் போடுங்கள் ரயிலடிகள் அதிகம் கேட்ட வார்த்தைகள். பாலாறு தேனாறு ஒலிபெருக்கி அதிகம் கேட்ட பொதுமக்கள் அதிகம் கேட்ட வார்த்தைகள். பெரியோர்களே தாய்மார்களே ஒலிபெருக்கி அதிகம் கேட்ட வார்த்தைகள். எல்லோரும் என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் ஐரோப்பா அதிகம் கேட்ட வார்த்தைகள். நேற்றே வந்திருக்க கூடாதா கடன் கேட்போர் அதிகம் கேட்கிற வார்த்தைகள். இனிமேல் ஆண்டவன் விட்ட வழி மருத்துவமனைகள் அதிகம் கேட்ட வார்த்தைகள். கவிஞன் கவிதையை முடித்து விடுகிறான். நான்கு சம்பத் மாம்பாக்கத்தில் தொடர்கிறேன். இப்பொழுது அதிகம் கேட்கிற வார்த்தைகள் அடுத்த முதலமைச்சர் விஜய் விஜய். இதுதான் இப்பொழுது அதிகம் கேட்கிற வார்த்தை. அந்த வார்த்தைகளுக்கு வலிமை சேர்க்க அதிகாரத்தில் கழகத் தலைவர் விஜயை அரியாசனத்தில் அமர வைக்க நீங்கள் இன்றைக்கே அணியமாகுங்கள், ஆயத்தமாகுங்கள். ஏனென்றால் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குவதற்கான வல்லமை கழகத்தின் தலைவர் விஜய்க்கு இருக்கிறதை அவர் நிரூபித்திருக்கிறார். இன்றைக்கு அறிவாலயத்தில் இருந்து கொண்டு சொல்லுகிறார்கள், நேற்று வந்தவர் இன்றைக்கு முதலமைச்சர் ஆகலாமா என்று கேட்கிறார்கள். நேற்று வந்தவர் என்று எப்படி சொல்வார்? இருபது ஆண்டுகளுக்கு முன்னாலேயே விஜய் மக்கள் இயக்கத்தின் மூலம் தமிழ்நாட்டில் சபிக்கப்பட்ட மக்கள் வாழுகிற ஊரில் பால் முட்டை ரொட்டி திட்டத்தை அமுல்படுத்திய தலைவன் விஜய்.
இமயமலையே வை அண்ணன் கழகத் தலைவர் விஜயை ஆச்சரியத்தோடு பார்க்கிறேன். ஒரு கட்டுக்கடங்காத கூட்டம், the abundant great mass. நீண்ட இடைவெளிக்கு பிறகு தமிழ்நாட்டில் இன்றைக்கு மக்கள் பார்க்கிறார்கள். நாஞ்சில் சம்பத் இரவில் ஒன்பது பத்துக்கு நான் மாம்பாக்கம் தவெக மேடையில் பேசிக் கொண்டிருக்கிறேன். திருவண்ணாமலைக்கு பேச வந்தவர்கள் சென்னைக்கு புறப்பட்டு போய் கொண்டிருக்கிறார்கள். இங்கே கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது, அங்கே கூட்டம் முடிந்து விட்டது. கூட்டம் மட்டுமல்ல, உங்கள் ஆட்டமும் முடிகிற நேரம் வருகிறது என்பதை தெரிவிக்கிறேன். தவெக தள்ளி போட முடியாத தாகம், தவெக அலட்சியப்படுத்த முடியாத அரண், தவெக அணைக்க முடியாத பெரு நெருப்பு, தவெக தாண்ட முடியாத அகழி, தவெக மான பெருமதில் போல் தமிழ்நாட்டில் எழுந்து நிற்கிற சீன பெருமதி, தவெக மண்ணின் இமயை மலையை போல் தமிழ்நாட்டில் ஓங்கி உயர்ந்து நிற்கிற மாமலை. இந்த மலையை சாய்த்து விடலாம் அதிகாரத்தின் துணை கொண்டு பல்வேறு ஆசைப்படுகிறார். என்னுடைய ஆசை தம்பி லயோலா மணி சொன்னதைப் போல எங்களை கொச்சைப்படுத்துகிறார், எங்களை தற்குறி என்கிறார்கள் என்று தம்பிகளுக்கெல்லாம் வருத்தம். நீங்கள் கேள்விக்குறி என்பதை புரிய வைக்கப் போகிறீர்கள் என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. நீங்கள் தற்குறி அல்ல, நீங்கள் ஆச்சரியக்குறி என்பதை அவர்களுக்கு புரிய வைக்கிற நேரம் வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே வினாக்குறியாகி போன தமிழ்நாட்டில் வியப்புக்குறியாக விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது இன்றைக்கு தவெக. இந்த கட்சியை நாடு முழுக்க கொண்டு சேர்க்கிற ஒரு மிகப்பெரிய பொறுப்பை கழக தலைவர் விஜய் அவர்கள் எனக்கு ஒப்படைத்திருக்கிறார். ஆட்சி மாற்றத்திற்கு மக்கள் முகம் தந்துவிட்டார்கள். அதற்கு தகுதியான தலைவர் தவெகவின் தலைவர் விஜய் என்றும் அவர்கள் தீர்மானித்து விட்டார்கள். இப்பொழுது அறிவாலயத்தில் நிலநடுக்கம் ஏற்படுவதாக எனக்கு செய்தி. அவர்கள் ஆடி போயிருக்கிறார்கள். தம்பி விஜய், தளபதி விஜய் மேடையில் ஏறி இப்படி கையை விரிக்கும் பொழுதே அறிவாலயத்தில் இருக்கிற கால்கள் நடுங்குகின்றன என்று எனக்கு தகவல் வருகிறது. அதிசயங்களை நிகழ்த்துகிறார். குறைந்த குறைந்த நேரம் பேசினாலும் நிறைவாக பேசுகிறார். லட்சக்கணக்கான மக்களை ஒரு நாளில் அவர் சந்திக்கிறார். அவர் கேட்கிற கேள்விகளுக்கு உங்களாலே பதில் சொல்ல இன்றைக்கு முடியவில்லை. அவருக்கு ஒன்றும் உள்நோக்கம் கிடையாது. அவருக்கு ஒரு லட்சியம், தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்று அவருக்கு ஒரு கனவு. அந்த கனவை நனவாக்குவதற்கான பீடிகைகளையும் எல்லாவற்றையும் உருவாக்கி தந்துவிட்டுத்தான் இந்த இடத்திற்கு அவர் இன்றைக்கு வந்திருக்கிறார். இன்றைக்கு என்ன நிலைமை? ஏன் இந்த கட்சிக்கு இவ்வளவு மரியாதை? இந்த தலைவர் தான் பெரியாரினுடைய கையிலே காவி கொடியை கொடுக்கிறார்கள், பெரியாரினுடைய சிலையிலே காவி வண்ணம் பூசுகிறார்கள், பெரியாரை இந்த நாட்டில் திட்டமிட்டு இருட்டடிப்பு செய்கிறார்கள். பெரியார் உலகமாக்கிக் கொண்ட அந்த மகத்தான தலைவனை, அந்த தேவலோகத்து கேவலங்களை தெருவில் போட்டு மிதித்தவரை, கட்டை விரல் மட்டும் பதிக்க தெரிந்தவருக்கு சுயசரிதம் எழுத கற்றுக் கொடுத்தவரை, கைரேகை பார்த்துக் கொண்டிருந்தவனுடைய கரங்களில் எல்லோரா ஓவியங்களை தீட்டியவனை, என் பெருமைக்குரியவர்களே, அந்த பெரியாரை திட்டமிட்டு அவமதிக்கவும் அவரை இருட்டடிப்பு செய்யவும் இன்றைக்கு சில பாசிஸ்டுகள், மதபயங்கரவாதிகள் முயலுகிற காலத்தில் பெரியாரின் பெயரை உச்சரிப்பதே பாவம் என்று சொல்லுகிற சூழலில் ஒரு தலைவன் பெரியாரை வழிகாட்டியாக, கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டு களத்தில் நிற்கிறார். முதலமைச்சர் ஸ்டாலின் மதுரைக்கு சென்றிருந்தார். மதுரைக்கு சென்றிருந்த பொழுது அங்கே கட்டப்பட்ட மேம்பாலத்திற்கு ராணி வேலுநாச்சியார் பாலம் என்று பெயர் சூட்டினார் என்றால், முதலமைச்சர் நேற்றைக்கு ராணி வேலுநாச்சியார் பாலம் என்று பெயர் சூட்டினார் என்றால் அதற்கு காரணம் நாளைக்கு முதலமைச்சராக வரப்போகிறவர் தான் காரணம் என்பதை தமிழ்நாடு இன்றைக்கு ஆச்சரியத்தோடு பார்க்கிறது. ஏற்றுக்கொண்டதால் இந்த பாலத்திற்கு பேர் வைத்தார். இல்லை என்றால் அந்த பாலத்திற்கு மீண்டும் கலைஞர் பாலம் என்றே வைப்பார். எல்லா இடத்திலும் கலைஞர், கலைஞர், கலைஞர். அண்ணா இரட்டிப்பு செய்யப்பட்டார். காமராஜரை கண்டுகொள்ளவில்லை. அந்த தலைவர்களை எல்லாம் இன்றைக்கு மதித்து ஏதோ தலைமை கழகத்தில் பனையூரில் அந்த வழிகாட்டும் தலைவர்களுக்கு ஒரு சிலை வைத்து மலரஞ்சலி செலுத்துகிறோம் என்றால் மாம்பாக்கத்திலும் அதை பின்பற்றுகிற ஒரு ஒன்றிய மாவட்ட செயலாளர் விஜய் மோகன் அதை செய்திருக்கிறார். தம்பி விஜய் பெரிய ராஜதந்திரி. உதயநிதிக்கு பிறந்த நாள். தமிழ்நாடு முழுவதும் இருக்க இளைஞரணி தோழர்கள் புறப்பட்டு சென்னைக்கு வருகிறார்கள். அன்றைக்குத்தான் அரசியலில் ஆயிரம் பிறை கண்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் சட்டமன்ற உறுப்பினர், இன்றைக்கும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். ஒரு நாற்பத்தி ஒன்பது ஆண்டு கால மக்கள் பிரதிநிதி செங்கோட்டையன் அவர்களை, மக்கள் திலகம் எம்ஜிஆரின் நம்பிக்கைக்குரியவரை, ஜெயலலிதா அம்மாவினுடைய கட்டளை ஏற்று களமாடியவரை இன்றைக்கு அவர் தவெகவில் சேர்த்துக் கொண்ட அன்றைக்குத்தான் உதயநிதியின் பிறந்த நாள். என்ன ஆயிற்று என்றால் எந்த தொலைக்காட்சியிலும் உதயநிதி பிறந்ததாகவே சொல்லவில்லை.
செங்கோட்டையன் தவெகவில் இணைந்த செய்திதான் இன்றைக்கு உலகம் பூராக பரவிற்று. ஐந்தாம் தேதி அம்மா ஜெயலலிதாவுடைய நினைவு நாள். அந்த நினைவு நாளுக்கு அவருடைய நினைவிடத்திற்கு சென்றார். அந்த செய்தி வரவே இல்லை. ஏனென்றால் அன்றைக்குத்தான் நாஞ்சில் சம்பத் தவெகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். இது எவ்வளவு பெரிய ராஜதந்திரம் என்றால் எங்கள் தலைவர் இப்படி செய்வார்னு நினைச்சு பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப பெருமிதமாக இருக்கிறது. இன்னைக்கு தேர்தல் வரப்போகுது. வாக்குறுதிகள் நிறைவேற்றல. ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகள் அண்ணன் ஸ்டாலின் தந்தார். அறுபத்தாறு வாக்குறுதிகள் தான் நிறைவேற்றியிருக்கிறார். அறுபத்தாறு வாக்குறுதிகள் அரைகுறையாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. முன்னூற்றி எழுபத்தி மூன்று வாக்குறுதிகள் இனிமேல் நிறைவேற்ற வேண்டியிருக்கிறது. இனிமேல் உங்களால் நிறைவேற்ற முடியுமா? உங்களை வெளியேற்ற வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டதற்கு பிறகு நிறைவேற்றுவதற்கு எப்படி முடியும்? உங்களுக்கு இப்பொழுது தம்பி கட்சி தொடங்கிய உடனே உங்களுக்கு நடுக்க வந்தது. நான் ஒரு குற்றமும் செய்யவில்லை. தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்னு என் மீது கல்லறிந்தார். நான் அச்சப்படவே இல்லை. ஏன் இது உண்மையை சொல்வதற்கு என்ன? நான் உண்மையை உறக்கச் சொன்னேன். அதனால் என்னை நிராகரித்தார்கள். நான் அதை பற்றி கவலைப்படவில்லை. இன்று இல்லாவிட்டால் நாளை, நாளை இல்லாவிட்டால் நாளை மறுநாள் தம்பி விஜய் என்னை தாங்கிக் கொள்வான் என்று நம்பினேன். இன்றைக்கு அவர் என்னை தகுதியுள்ள இடத்தில் உட்கார வைத்து அவர் அழகு பார்க்கிறார். இப்ப என்ன, நான் ஐயாயிரம் ரூபாய் தரப்போவதாக திட்டம், வாங்கிக் கொள்ளுங்கள். வருகிற பொங்கலுக்கு இருபத்தி ஒன்று முழு கரும்போடு இருபத்தி ஒன்று பொருட்கள் தருகிறார்கள். ஏன் போன பொங்கலுக்கு தரல? ஆமா, போன பொங்கலுக்கு தரல, போன பொங்கலுக்கு ரூபாயும் தரல. இந்த பொங்கலுக்கு தருகிறார்கள். நாளைக்கு தேர்தல் வருகிறது, அதற்காக தருகிறார். இப்பொழுது ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை தருகிறார்கள் அல்லவா, அதை அதிகமாக்கி தர வேண்டும் என்று இப்ப திட்டம் போடுகிறார். அது எதற்காக தருகிறார்கள்? தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அந்த ரூபாயை தரப்போகிறார். தளபதி விஜய் அவர்கள் ஏற்கனவே பேசியிருக்கிறார். வெளிநாட்டு முதலீடா வெளிநாட்டில் முதலீடா அப்படின்னு கேட்டார். ஆடி போச்சு. உரிய நேரத்தில் அதை அமல்படுத்துவதற்கு நானே வருவேன். உங்கள் முதலீடு எவ்வளவு மோசடி என்பதை நான் விளக்கமாக சொல்ல தயாராக இருக்கிறேன். நீங்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு நீங்கள் அடிக்கிற கொள்ளைக்கு கணக்குண்டா? ஒரு அமைச்சர் ஒரே நாள் எண்ணூற்றி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் பெற்றிருக்கிறார். என்ன அநியாயம்!
நாட்டு மக்களுடைய வரிப்பணத்தை நீங்கள் மஞ்சள் குளிக்கிறீர்கள். இன்றைக்கு உங்கள் குடும்பத்தினுடைய கடைசி வாரிசை கூட அதிகாரத்திற்கு கொண்டு வர துடிக்கிறீர்கள். காலம் காலமாக திமுகவில் உழைத்தவருக்கு மதிப்புண்டா? மரியாதை உண்டா? திமுக உயிர் தியாகம் செய்வதற்கு சபதமேற்றவனை நீங்கள் கண்டுகொண்டீர்களா? உங்களிடத்தில் இருப்பது யார்? இன்றைக்கு எத்தனை நாளைக்கு ஏன் தவெகவை கொச்சைப்படுத்துகிறீர்கள்? பி டீம் என்று எதற்காக? நான் தாகிரா நடத்துகிற ஒரே தலைவர் இந்திய அரசியல் வரலாற்றில் என் கண்ணுக்கு விஜய் தான். ஒருவர் கொள்கை எதிரி, டெல்லியில் இருக்கிற எஜமானர்கள், தமிழ்நாட்டில் தர்பார் நடத்துகிறவர்கள் அரசியல் எதிரி என்று ரெண்டு எதிரிகளையும் ஒரே நேரத்தில் கேள்வி கேட்கிற போர்க்குணமும் துணிச்சலும் இந்திய அரசியலில் விஜய்க்கு மட்டுமே சாத்தியம். இது உரக்க சொல்லுங்கள். அதையும் எதிர்க்கிறோம், கேள்வி கேட்கிறோம். ஆனால் சண்டை நடுவரை போவது தமிழ்நாட்டில், யுத்தம் நடக்கப் போவது இங்கே. இங்கே இருக்கிறவர்களைத்தான் இப்பொழுது கேள்வி கேட்க வேண்டும் என்பதற்காக கேட்டோம். காற்றோடு கத்தி சண்டை போடுவதற்கு தளபதி விஜய் தயாராக இல்லை. ஆகவே நாடு முழுக்க இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. England express that every man will do his duty என்றான் நெல்சன் ரொனால்டோ. நாட்டு மக்களிடத்தில் அப்படி ஒரு எதிர்பார்ப்பு வந்திருக்கிறது. அவருடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லாவரையும் உயரத்தில் கொண்டு வைப்பதற்கு இன்றைக்கு அண்ணன் ஸ்டாலின் தன்னுடைய அதிகாரத்தையே இன்றைக்கு பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த குடும்ப அரசியலை செய்கிற இந்த குட்டி சுவர்களை எதிர்த்து ஒரு கோபுர தலைவனாக நிமிர்ந்து நின்றிருக்கிற விஜய் செய்கிற அரசியல் தான் நாகரிகமான அரசியல், கண்ணியமான அரசியல். அந்த அரசியலை நியாயப்படுத்தும், அதை தமிழ்நாட்டின் திசைகள் தோறும் கொண்டு சேர்ப்போம். நாஞ்சில் சம்பத்து முடிவெடுத்திருக்கிறேன். இந்த பயணத்தில் நமக்கு இனிமேல்.